தயாநிதி மாறன் 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட வந்து என்னவென்று பார்க்காத ஒரு நபர், இந்த தொகுதியை பற்றி சிந்திக்காத ஒரு நபரைத்தான் திமுக மீண்டும் கொண்டு வந்து நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். அவருடைய ஊழலை பற்றி பட்டியல் போட வேண்டும் என்றால் நிறைய பட்டியல் போடலாம். அந்த ஊழல்களை எல்லாம் மிகைத்தவர்கள் மீண்டும் ஊழல் செய்ய வேண்டும். அதுதான் திமுகவினுடைய அடித்தளம். மனித சேவை, மனித நேயம், மனிதர்களுக்காகவே எல்லாம் என்று ஓடோடி வரக்கூடிய ஒரு சகோதரர் இல்லையா? எத்தனை பிரச்சனையில் பார்த்திருக்கிறோம். அது புயலாக இருக்கட்டும், சென்னையில் நடந்த வெள்ளமாக இருக்கட்டும், அடுக்கிக் கொண்டே செல்லலாம். SDPI சகோதரனுடைய அந்த உழைப்பு, அந்த இயக்கம் இன்றைக்கு முன் வந்து நிற்கிறது. அந்த இயக்கத்தின் சார்பாக தெஹ்லான் பாகவி நிறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த நிறுத்தப்பட்ட தெஹ்லான் பாகவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மூலியமாக ஒரு ஆதரவு நிலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை உடனடியாக இப்போது சொல்கிறார்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறதே, அதுவே வந்து பிஜேபியினுடைய பி டீம், ஏ டீம், இவங்க தான் உட்காந்து பக்கத்தில் உட்காந்து போட்டாங்க போல இருக்கு. இப்படியெல்லாம் சொல்லுவார்கள், பேராசிரியர்களே சொல்கிறார்கள் என்றால் ஆச்சரியப்பட வைக்கிறது. அவர் சொல்கிறார், அதே TTV Dinakaran சொல்கிறார், என் உயிர் உள்ள வரையிலும் நான் பிஜேபியோடு செல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு அறிவித்தும் கூட இவர் அப்படி இவர் இப்படி, இது எதற்காக? என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன காரணம்? ஒரு மௌலவி வந்துவிடக்கூடாது என்பதனாலா? ஒரு முஸ்லீம் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதனாலா? எதற்காக இப்படியெல்லாம் முஸ்லீம்களாகவே சில பேர் இதை செய்து கொண்டிருக்கிறார்களே? இந்திய தௌஹீத் ஜமாத் தொடர்ந்து சொல்கிறது, தெஹ்லான் பாகவி அவர்கள் பெரிய அளவிலே லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று அவர் கண்டிப்பாக பாராளுமன்றம் செல்ல வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக அந்த பரிசு பெட்டகமே தரப்பட்டிருக்கிறது, பரிசாக தரப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டகத்துக்கு உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள்.